Hi குட்டீஸ், welcome to my channel. இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறேன்னா, பேய்க்கும் தண்ணி காட்டுபவர்கள். நள்ளிரவு நேரம். கடலில் ஒரு படகு போய்கொண்டிருந்தது. அதில் 3 பேர் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நடுக்கடலுக்கு போனோடனே திடீர்னு அந்த படகுல ஒரு பேய் வந்து குதிச்சுதான். 3 பேரும் ரொம்ப பயந்து போனாங்க. பேய் தன்னோட கோரமான பல்வரிசையை காட்டி ரொம்பவே பயங்கரமா சிரிச்சுது. அந்த 3 பேரையும் வந்து நான் இப்போ உங்களை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்திச்சு. அந்த 3 பேரும் தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக பேய்கிட்ட ரொம்பவே கெஞ்சினாங்க. ஆனா பேய் அதெல்லாம் முடியாது, ஒரே ஒரு கண்டிஷன் போடுறேன், புத்திசாலித்தனமா நீங்க உங்களை வந்து காப்பாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே ஓகே அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. உடனே பேய் சொல்லிச்சு, ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் 3 பேரும் ஒவ்வொருவராக கடல்ல எதையாவது தூக்கி போடணும். அப்போது நான் அதை வந்து எடுத்துட்டு வந்துட்டேன்னா நீங்கள் தோற்று போயிட்டீங்க, என்னால் அதை எடுத்துட்டு வர முடியலன்னா நான் தோற்று போயிட்டேன், அப்போ உங்களை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். 3 பேரும் ஓகே அப்படின்னு ஒத்துட்டாங்க. முதலாவது நபர் என்ன பண்ணாரா, தான் கையில் போட்டிருந்த ஒரு மோதிரத்தை எடுத்து கடல்ல வீசினாராம். உடனே பேய் உடனே கடல்ல குதிச்சு அதை தேடி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டான். ரெண்டாவது நபர் என்ன பண்ணாரா, தான் கழுத்துல இருந்த செயினை கழட்டி கடல்ல வீசினாராம். உடனே பேய் கடல்ல குதிச்சு அதையும் தேடி பிடித்து எடுத்துக்கொண்டு வந்துட்டான். பேய் ரொம்பவே பயங்கரமா சிரிச்சுதான். நான் தானே ஜெயிச்சேன், நீங்க 2 பேருமே தோத்து போயிட்டீங்க, இனி நீ மட்டும்தான் இருக்க, நீ என்னத்த கடல்ல வீச போற அப்படின்னு அந்த மூணாவது ஆளை பார்த்து கேட்டுதான். உடனே அந்த மூணாவது ஆள் என்ன பண்ணார் தெரியுமா, குடிக்கிறதுக்காக ஒரு தண்ணி பாட்டில் வச்சிருந்தாராம், வாட்டர் பாட்டில். அதை ஓப்பன் பண்ணி அந்த தண்ணிய கடல்ல கொட்டிட்டாராம். உடனே சொன்னாராம், பேயே நீ போய் நான் கொட்டின தண்ணிய எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். பேய் ரொம்ப ஷாக் ஆயிடுதான். அவ்வளோதான், பயந்து போய் நான் உங்க 3 பேருமே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுலேருந்து ஓடி போயிடுச்சாம். பேய்க்கே தண்ணி காட்டுபவர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க குட்டீஸ். கதை எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.